தனக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெல்லிப்பழை போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. வலிகாமம் பிரதேச சபையின் நான்கு உறுப்பினர்கள் உட்பட பலர் தொலைபேசி மூலம் கொலை மிரட்டல் விடுத்ததாக அர்ச்சுனா குறித்த முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். மல்லாகம் காங்கேசன் ராய வீதி எண்பதின் கீழ் பதினான்கு அர்ச்சுனா கட்சி அலுவலகம் ஒன்றை பராமரித்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் அர்ச்சுனாவோ அல்லது உறவினர்களோ அல்லது வெளியாட்களோ அந்த பகுதியில் வசிக்கவில்லை என்றும் அர்ச்சுனா மீசாலை வடக்கில் உள்ள கொடிகாமம் பகுதியில் நிரந்தரமாக வசிப்பவர் என்றும் போலீசார் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக அந்த அலுவலகத்தில் போலீஸ் பாதுகாப்பும் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்காம் தேதி இரண்டு தொலைபேசி எண்களில் இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு கொலை மிரட்டல் விடுத்த அழைப்புகள் வந்ததாக ஒன் ஒன் நைன் அழைப்பு மையம் தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் தகவல் அளித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். அதன்படி மல்லாகம் காங்கேசன் ராய சாலையில் உள்ள கட்சி அலுவலகத்திற்கு போலீஸ் அதிகாரி சென்று ஆய்வு செய்த போது அங்கு யாரும் இல்லை என தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் தனிப்பட்ட தொலைபேசி எண்ணிற்கு அழைப்பு வந்தபோது அவர் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வருவதாகவும் வாக்குமூலம் அளிக்க போலீஸ் நிலையத்திற்கு வருவதாகவும் கூறியதாக கூறப்படுகிறது. அதன்படி போலீஸ் நிலையத்திற்கு வந்த அர்ச்சுனா வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் நான்கு உறுப்பினர்களின் பெயர்கள் மற்றும் விவரங்களை கூறி வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் இரண்டு நபர்கள் தொலைபேசியில் தன்னை மிரட்டியதாகவும் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.